அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1080 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1080 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் குணசுந்தரி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் குணசுந்தரி, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை கிராம் 11,210 ரூபாய்க்கும் சவரன் 89,680 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக கடந்த 3 மாதங்களாகவே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில தற்பொழுது 90,000 ரூபாயும் கடந்து விற்பனையானது. கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை உச்ச நிலையில் விற்பனையான நிலையில் கடந்த ஒரு வார காலமாக தங்கத்தின் விலை சரிவு குறைந்து காணப்பட்டது. அந்த நிலையில் நேற்று சவரனுக்கு 3000, ஒரே நாளில் மட்டும் 3000 ரூபாய் குறைந்து காணப்பட்ட நிலையில் தற்பொழுது இன்று மீண்டும் கிராமிற்கு 135 ரூபாயும் சவரனுக்கு 1080 ரூபாயும் உயர்ந்துள்ளது. இன்று ஆபரண தங்கத்தின் விலை கிராம் 11,210 ரூபாய்க்கும் சவரன் 89,680 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக இந்த தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து காணப்பட்ட நிலையில் நேற்று ஒரு நாளில் மட்டும் 3000 ரூபாய் குறைந்து காணப்பட்டது. மீண்டும் இன்று காலை தங்கத்தின் விலை என்பது உயர்ந்துள்ளது. குறிப்பாக தங்கத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சாமானிய மக்களும் கூட தங்கத்தின் மீதான ஒரு முதலீடு என்பது பாதுகாப்பான முதலீடாக கருதி தங்கத்தின் மீது முதலீடு செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே காணப்படுகிறது. குறிப்பாக இந்த விலை உயர்வுக்கு அமெரிக்க அதிபர் விதித்த வரி விதிப்பே காரணமாக பார்க்கப்பட்ட நிலையில் தங்கத்தின் விலை நேற்று குறைந்தது, மீண்டும் தற்பொழுது உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் தங்கத்தின் விலை எவ்வாறு தொடர்ந்து உயர்ந்து கொண்டு இருக்கிறதே அதே அளவுக்கு வெள்ளியின் விலை உயர்ந்து காணப்பட்டது. அதே போன்று வெள்ளியும் சற்று, அதாவது ஒரு வார காலமாக குறைந்து காணப்பட்ட நிலையில் இன்று வெள்ளியின் விலையிலும் இன்று 1 ரூபாய் என்பது அதிகரித்துள்ளது. இன்று கிராம் வெள்ளி 166 ரூபாய்க்கும் ஒரு கிலோ என்பது 1,66,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குணசுந்தரி.